ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பாசுரம் பன்னிரெண்டை எப்படி படிக்கிறது, அதனோட அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். ஆர்த்த பிறவி துயர் கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவஞ் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்பப் பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோரெம்பாவாய். பாட்டா பாடிடலாம். ஆர்த்த பிறவித் துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவஞ்செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்திருஞ்சுனை நீராடேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்தோட அர்த்தம் என்ன அப்படின்னா, தோழியர்களை வந்து கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, தோழியரே, இந்த இப்போ நமக்கு இந்த பிறவி வாய்ச்சிருக்கு இல்லையா, இப்படியா இந்த பிறவியாகிய துன்பம், இந்த மனித பிறவி எடுக்கிறது பெரும் ஒரு அதிசயமான ஒரு விஷயம், ஒரு அபூர்வமான ஒரு விஷயம்தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த பிறவி எடுக்கிறதுலே இருக்கக்கூடிய துன்பம் வந்து நமக்கு இனிமேல் வராமல் தடுக்கணும்னா, நமக்கு அந்த பிறவியாகிய துன்பம்ங்கிறதே நமக்கு இனிமேல் வரக்கூடாது, இனிமேல் பிறக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சோன்னா யாரை வணங்கணும் அப்படின்னா, எப்படி sivan ஐ வர்ணிக்கிறாங்க இங்கன்னா, கங்கையை தலையில் வச்சிருக்கிறார் இல்லையா, கங்கையை தலையில் வச்சிருக்கிறவரும் சிறந்த திருத்தலமான சிதம்பரம், சிதம்பரத்தில் நம்ம சிவபெருமான் என்ன மாதிரி காட்சி அளிக்கிறார் நடராஜராக இல்லையா. ஸோ சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய அந்த நாயகனான சிவபெருமானே அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. கையில் வந்து நெருப்போட நடனம் ஆடுகிறார். அங்கே நெருப்போட நடனம் ஆடக்கூடியவரும் அந்த வானத்தையும் இந்த பூலோகத்தையும் பிற உலகங்களையும் எல்லாமே காக்கிறதும் மலை அழிக்கிறதும் படைக்கிறதும் அப்படின்னு எல்லா விளையாட்டும் விளையாடக்கூடிய தன்மைகளை கொண்டவனே அப்படின்னு நம்ம சிவபெருமானை சொல்கிறாங்க. என்னெல்லாமா வர்ணிக்கிறாங்க. கங்கையை தலையில் கொண்டவர், சிற சிதம்பரத்தில் வீற்றிருப்பவர், கையில் அக்னியோட நடனமாடி கொண்டிருப்பவர், வானத்தையும் பூலோகத்தையும் வந்து மற்ற தேவாதி தேவ உலகங்களையும் எல்லாத்திலையுமே வந்து காத்தல் அழித்தல் படைத்தல்னு எல்லா விதத்திலையும் எல்லா விதமான விளையாட்டுகளையும் செய்யக்கூடிய தன்மைகளை உடையவரான அந்த சிவபெருமானே அப்படின்னு வர்ணிக்கிறாங்க.
அப்படிப்பட்ட பெருமைகளையுடைய அந்த சிவபெருமானை நம்ம எப்படி வணங்கணும் அப்படின்னா, தோழிகள் எல்லாரும் எப்படி பேசிக்கிறாங்கன்னா, நம்ம கண் கையில் இருக்கக்கூடிய வளையல்கள் எல்லாம், அதாவது கண்ணாடி வ வளையல்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒலி எழுப்புகிற அளவுக்கு நம்ம இடுப்பில் இருக்கிற ஆபரணங்கள், அதாவது ஒடு இடுப்பில் என்ன இருக்கும், ஒட்டியானம் இல்லையா, அந்த ஒ அந்த ஆபரணமும் ஒ ஒலி எழுப்பணும். அந்த அளவுக்கு சப்தத்தோடு நம்ம வந்து ஒலி எழுப்பி அந்த மலர்களையுடைய அந்த பொய்கை குளத்தில், அந்த பொய்கையில் வந்து, பொய்கைனா குளம், அந்த பொய்கையில் அந்த குளத்தில் வந்து நம்ம நீராடி நீந்தி மகிழ்ந்து சிவாய நம அப்படின்ட்டு மந்திரத்தை சொல்லி அவருடைய பாதங்களை வணங்கி மகிழ்ந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்துடைய அர்த்தம். இது ரொம்ப அழகான ஒரு இது, எப்படி அவரை வந்து வழிபடணும்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க தோழியர்கள்னு பார்க்கலாம். ஒவ்வொரு வரி வரியாக இதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்க்கலாமா? ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும். பிறவி துயர், இந்த பிறவியை எடுத்ததே ஒரு துயரம். ஸோ அந்த பிறவியை பிறவி என்னும் துன்பத்தை கெட, அதாவது அறுக்க, அதை வந்து இல்லாமல் ஆக்க நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும். எப்படிப்பட்டவரை நம்ம வணங்கணும்? ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்றில்லை. எப்படிப்பட்டவர்னு அவரை சொன்ன, அந்த கங்கையை முடியில் அணிந்தவன், தில்லை சிற்றம்பலத்தில் அக்னியோடு கூத்தாடுபவன், இந்த இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வானையும் தேவலோகங்களையும் இந்த பூவுலகையும் காத்து படைத்து அழித்து என்று விளையாடி கொண்டிருப்பவன், வார்த்தையும் பேசி வளை சிலம்ப, அப்படிப்பட்டவனை விளையாடியும் கொண்டிருப்பவனை வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள், வளைகள் வளையல்கள் சிலம்ப, அதாவது வளையல்கள் குலுங்க வார்த்தைகள் பேசி என்ன அவரை வந்து துதிக்கிறத சொல்கிறாங்க. வார்க்கலைகள் ஆர்ப்பரவன் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப, வளையல்கள் குலுங்கவும் ஒட்டியான, அதாவது இடுப்பில் உள்ள ஆபரணங்கள் வந்து ஒலி எழுப்புற அளவுக்கு ஆர்ப்பரவம் செய்ய, ஆரவாரம் செய்யற அளவுக்கு நம்ம வந்து, அதாவது என்னென்னா அந்த அளவுக்கு நம்ம அவங்க ஒரு உத்வேகத்தோடு நம்ம பாடணும், புகழணும், அவரை வந்து பாடி புகழணும்னு சொல்கிறாங்க. அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடந்துடையான் பொற்பாதம், அதாவது அந்த பொய்கையில் இருக்கக்கூடிய அந்த மலர்களை உடைய பொய்கையில் நாம் குடைந்துடையான் பொற்பாதம், குடைந்து குடைந்து அதாவது நீராடி அவருடைய பொற்பாதங்களை நாம் பிடித்து இருஞ்சுனை நீராடேலோர் எம்பாவாய். அவருடைய பொற்பாதங்களை பிடித்து நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு பாடணும், மகிழணும் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்துடைய அர்த்தம். இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு லைனும் புரிஞ்சிருக்கும். இப்போ உங்களுக்கு பாடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவஞ்செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோரெம்பாவாய். ஆர்த்த பிறவித் துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தனிவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவஞ்செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோரெம்பாவாய். அடுத்ததுல பாசுரம் பதினா பதிமூணை எப்படி படிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஓம் நம சிவாய.